Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew 27ஆம் அதிகாரம் 59, 60, 61 வசனங்கள். யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து தொய்தான மெல்லிய துப்பட்டியிலே சுற்றி தான் கன்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். அங்கே மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்தார்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ சரீரத்தை அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு போய் பிலாத்தினிடம் கேட்டு வாங்கி அந்த சரீரத்தை, இப்போ ஆண்டோட சரீரத்தை அவன் வந்து எடுக்கலான்னு முற்படும்போது அந்த இடத்துல யார் வராங்கன்னா பாருங்கள், நிக்கோதேமு அவரும் அங்கே வராரு. நிக்கோதேமு அவர் என்னென்னா 100 ராத்தல் வெள்ளை போலமும் கரிய போலமும் கலந்த ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான். பாருங்கள், இந்த வெள்ளை போலம் கரிய போலங்கிறது ஒரு சரீரத்தை பதப்படுத்துகிற ஒரு இது, கெட்டு போகாமல் பதப்படுத்தி வைக்கிறதுக்கான ஒரு இதுதான் அந்த வெள்ளை போலம். பாருங்கள், இப்போ யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து இப்போ வந்து சிலுவையில் அந்த ஹைட்டில் இருக்குது. அப்படியே இதுக்கு யாருக்கு ஹெல்ப்புக்காரன்னா நிக்கோதேமு வராங்க. அப்போ யோசேப்பும் நிக்கோதேமும் சேர்ந்து தான் இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தில் ஆணிகளை மேலும் மெதுவாக உருவி அவர் அப்படியே மெதுவாக மேலேருந்து கீழே இறக்கி அவருக்கு வந்து ஒரு மெல்லிதான தொய்தான மெல்லிய துப்பட்டியிலே சுற்றுறாங்க. பாருங்கள், இது வந்து அவர்களோட முறைமைகள் எப்படின்னா, மொத்தமாக ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு சுற்ற மாட்டாங்க. மொத்தமாக கையெல்லாம் உடம்போட வச்சு அப்படி சுற்ற மாட்டாங்க. இந்த ரைட் லெக்கு தனியாக சுற்றுவாங்க, ரைட் லெஃப்ட் லெக்கு தனியாக சுற்றுவாங்க, right hand left hand separate செப்பரேட்டாக சுற்றுவாங்க. உடம்பு தனியாக தலை தனியாக சுற்றி அப்படி தான் அவங்க வந்து மெல்லிய துப்பட்டிலே சுற்றுவாங்க. இது நம்ம பார்க்கணும், இந்த 4 நாள் கழித்து இயேசு கிறிஸ்து லாசரு இறந்து போனான்னு சொல்லிட்டு அவன் பார்க்கறதுக்காக கல்லறைக்கு போகும்போது லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்லும்போது அவன் அந்த கட்டப்பட்ட சீலைகளால் கட்டப்பட்ட நிலைமையோடு வெளியில் வருவான். எப்படி வர முடிஞ்சது? அப்போ ரெண்டு காலும் சேர்த்து வச்சு கட்டியிருந்தா அவன் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அது தனித்தனியாக தான் அவங்க கட்டுவாங்க. அவங்களோட முறைமைகளே அப்படி தான். பாருங்கள், இயேசு கிறிஸ்துக்கும் இப்படி தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ யோசேப்பு என்ன பண்ணுறாப்புல, அந்த தான் கண்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையில் தனக்குன்னு என்ன இருக்கோ அதை ஆண்டவருக்குன்னு கொடுக்குறான். அவனுக்குன்னு வச்சிருந்ததை அது முக்கியமானது, அதை வந்து ஆண்டவருக்கு கொடுக்குறான். புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். அவன் கல் அந்த கல்லறைக்கு முன்பு வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைக்கிறான். அப்போ அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னா, அங்கே மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்தார்கள். அவங்க வந்து என்ன நடக்குதோ அதை வந்து அவங்க வந்து ஈகராக அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஆண்டோட சரீரத்தை நல்லபடியாக அடக்கம் பண்ணுற ஒரு தருணம் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க அப்படியாக பார்க்கிறார்கள். இந்த வேத வசனத்து மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், பாருங்கள், அந்த மெல்லிய துப்பட்டி எடுத்து இயேசு கிறிஸ்துவோட சரீரத்திலே அவங்க அப்ளை பண்ணுறாங்க. அதோட அவன் தான் கட்டியிருந்த, தான் கண்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தை வைக்கிறான். எவ்வளோ பெரியது! அவனுக்குன்னு இருக்கிறது ஒன்று தான், அந்த இதையும் ஆண்டவருக்குன்னு கொடுக்குறான். முழு இருதயத்தோட கொடுக்குறான். கல்லறை வாசலில் ஒரு பெரிய கல்லை போட்டு வைக்கிறாங்க. இதை யார் பார்த்துருக்காங்கன்னா, மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்தார்கள். ஆமென், அல்லேலூயா. இவ்வேளையில் இந்த வேத வசனத்தின் மூலம் நாம் இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்கே நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025 வருடத்தின் அப்பா 2வது மாதம் 23ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளை காண்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாக ஆண்டவரே, அல்லேலூயா அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வேத வசனத்தை உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து சரீரத்தை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு பிலாத்துக்கிட்டே தைரியமாக கேட்டு அந்த சரீரத்தை வாங்கி ஆண்டவர் சரீரத்தை இறக்குற வேலையில் நிக்கோதேமே அங்கே ஆண்டவர் வர வைக்கிறார். நிக்கோதேமு அவன் வெறுமன வரல, அவன் 100 ராத்தல் வெள்ளை போலமும் கரிய போலமும் கொண்டு வரான். அது வெள்ளை போலம் கரிய போலம் என்னென்னா, அந்த காலத்தில் அந்த உடல் சரீரம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக பதப்படுத்தக்கூடிய ஒரு சாதனம் அது. 100 ராத்தல். இதெல்லாம் ராஜாக்களுக்கு தான் இது போடுவாங்க. பாருங்கள், நிக்கோதேமு கேட்டால் இவரும் யூதருக்கு ராஜா, அதனால தான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அப்போ நம்ம ஆண்டவருக்காக நாம் கொடுக்கணும், மனம் வந்து கொடுக்கணும். பாருங்கள், அதோட அவன் அந்த யோசேப்பு என்ன பண்ணுறான், தான் கண்மொழி வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைக்கிறான். எவ்வளோ பெரிய புதிய கல்லறையிலே. ஆண்டவரே, இவ்வேளையில் இந்த வாசித்த வேதவசனப்படி ஆண்டவரே அப்பா, எங்களுக்குன்னு எது பெஸ்ட்டாக இருக்குதோ அதை உங்களுக்காக தருவேன் ஆண்டவரே, உமக்காக தருவேன் ஆண்டவரே. தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்குறேன், அர்ப்பணிக்கிறேன். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு நீங்கள் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகள் உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.